Hi friends, நம்ம Madurai Cooking சேனலில் இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸ் போட போகிறோம். இதுக்குள்ளே நம்ம அந்த விதை ஒன்றும் இதில் பெருசாக இல்லை, அதனால் நம்ம இது வந்து ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு இதுக்கு பேர். இது தாண்டிக்குடி மலை சைடில் அதிகமாக விளையும். அது இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது, ஆனால் அது அங்கே தான் அதிகமாக இருக்கும் முன்னாடியெல்லாம். இது நல்லா சத்தான ஜூஸு. இது விட்டமின் ஏ இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, பெரியவங்களும் நல்லா குடிக்கலாம். இப்போ நம்ம இதை ஜூஸ் போட போகிறோம். இப்போ நம்ம ஜூஸ் அரைக்க போகிறோம். நம்ம சுகர் போடுறதில்ல, ஹனி ஊற்றுறோம். ஹனி ஊற்றுனா சத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹனி ஊற்றுறோம். ஐஸ் போட போகிறோம் நம்ம. Orange juice ready. Madurai cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.